ஹாய் வியூவர்ஸ், வீட்டிலேருந்து saree business பண்ணலாமா? ஸோ வீட்டிலேருந்து saree business பண்ணணும்னு நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து saree business எந்த மாதிரி மூவ் ஆன் பண்ணணும், இதில் வந்து எப்படி எப்படி நம்ம வந்து கஸ்டமர்ஸ்கிட்ட பேசணும், அந்த மாதிரியான டிப்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் saree business பண்ணால் ஹோல்சேல் பெஸ்ட்டாக ரீசெல்லிங் பெஸ்ட்டான்னு நம்ம வீடியோ கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லா கேர்ள்ஸுமே மோஸ்ட் ஆஃப் கேர்ள்ஸ் வந்து ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுற ஒரு ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா saree business தான். ஏன்னா saree business வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு நார்மலான பிஸ்னஸ் தான். இப்போ ஒரு கேர்ள்ஸாக இப்போ நான் வந்து வீட்டில் சும்மா இருக்கேன், ஏதாவது பண்ணணும்னா என்னோடய மைண்டுக்கு ஃபஸ்ட்டு வருது நம்ம saree business பண்ணால் என்ன அப்படின்னா நம்மளோட மைண்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு கிளிக் ஆகுறது வந்து பார்த்திங்கன்னா saree business தான். ஸோ saree business வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலில் பண்ணுறீங்க அப்படின்னா ஹோல்சேலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுற இடம் வந்து எம்ஆர்பி கம்மியாக இருக்க ஒரு ஹோல்சேல் கடையாக தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் போகிற கடையே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு அதிகமாக வச்சு நீங்கள் வந்து அதில் ஒரு மார்ஜின் வச்சு உங்களால் கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணவே முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணுற கடை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு கம்மியாக இருக்க கடையை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். அப்படி சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உங்களோட ப்ராடக்டை வந்து மூவ் ஆன் ஆக்க வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி குவாலிட்டிலேயும் எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது. ஸோ குவாலிட்டியும் வந்து நல்லா இருக்கணும். இந்த மாதிரி ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட பிஸ்னஸை வந்து நீங்கள் ஆன்லைனில் கொண்டு போகலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது என்கிட்ட நான் சாரீஸ் நான் வச்சுருக்கேன், இதை வந்து நான் ஆன்லைனில் கொண்டு போகணும் அப்படின்னா ஆன்லைனில் நீங்கள் எந்த மாதிரி மூவ் பண்ணணும்னா உங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ரிலேட்டிவ்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களோட ப்ராடக்டை கொடுங்க. அவங்கக்கிட்ட இருந்து ரிவ்யூ வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ரிவ்யூ வாங்கி வச்சுட்டு உங்களோட ஸ்டேட்டஸில் உங்களோட ரிவ்யூவை நீங்கள் போஸ்ட் போட்டுகிட்டே இருங்க. நீங்கள் என்ன பண்ணுறது என்னென்னா, ஒரு 10 சாரி வாங்குறீங்களா, லைனாக 10 சாரி தான் போஸ்ட் போடுறீங்க. 10 நைட்டி வாங்குறீங்களா, லைனாக 10 நைட்டி. இந்த மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கஸ்டமருக்கு வந்து எல்லாரையும் பார்க்குற மாதிரி தான் நீங்களும் தெரிவிங்க. நீங்கள் ஒரு யூனிக்காக தெரியணும்னா உங்களோட எம்ஆர்பி கம்மியாக இருக்கணும், இதெல்லாம் கம்மியாக இருக்கணும், அது கரெக்டாக. ஆனால் நீங்கள் ஸ்டேட்டஸில் வைக்கிறப்ப என்ன பண்ணணும்னா உங்களோட ரிவ்யூவாக தான் நீங்கள் எடுத்து வைக்கணும். எப்பயுமே உங்களோட ரிவ்யூ கஸ்டமருக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை தான் நீங்கள் எடுத்து நீங்கள் உங்களோட ஸ்டேட்டஸில் வைக்கணும். அப்படி வச்சாதான் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை உண்டாகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மாதிரி நீங்கள் ஸ்டேட்டஸில் பண்ணுறது பெரிய தப்பு என்னென்னா, இது ரீசெல்லிங்கும் இதாக பண்ணுறீங்க, ஹோல்சேல் இருக்கவங்களும் இதாக பண்ணுறீங்க. ஃபுல்லாக தூக்கி எல்லா ஃபோட்டோ லைனாக ஒரு 10 ஃபோட்டோ வருதா, 10 ஃபோட்டோ தூக்கி நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா ஸ்டேட்டஸில் போட்டுறீங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன்னா ஒருத்தவங்க வந்து நான் ஸ்டேட்டஸ் வந்து பார்க்கவே மாட்டாங்க. இப்போ நீங்கள் லைனாக வச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டஸை வந்து அவங்க பார்க்கவே மாட்டாங்க. அது சில நேரம் வந்து டவுன்லோடும் ஆகாது. ஸோ இந்த மிஸ்டேக்கை தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ரீசெல்லிங்க்கு போவோம். அண்ட் ரீசெல்லிங் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து நம்ம ஏதாவது பண்ணணும்னா அவங்களுக்கும் இதுதான் தோணும், நம்ம வந்து saree business பண்ணலாம் அப்படின்னு தான் தோணும். ஸோ saree business பண்ணுறதுக்கு வந்து நம்மக்கிட்ட கையில் அமௌண்ட் இல்லை, ஆனால் நான் ஏதாவது பண்ணணும், எனக்கு வந்து கையில் அமௌண்ட் இல்லை அப்படின்றவங்க வந்து ரீசெல்லிங் சூஸ் பண்ணலாம். ஸோ ரீசெல்லிங் சூஸ் பண்ணுறது எப்படி நீங்கள் சூஸ் பண்ணணும்னா, நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை யூடியூப்லேயோ போய் சர்ச் பண்ணிங்கன்னா ரீசெல்லிங் குரூப்பு அவங்களே ஆட்டோமேட்டிக்காக இப்போ எல்லாமே வருது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுற குரூப் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ரேட்டு வந்து கம்மியாக வச்சுருக்கணும். ஸோ அவங்க ரேட்டு கம்மியாக வச்சா தான் நீங்கள் அதில் ஒரு மார்ஜின் வச்சு சேல்ஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ரேட்டு கம்மியாக இருக்க குரூப்பில் போய் சேர்ந்துக்கோங்க. குவாலிட்டி இது எல்லாத்துலேயுமே குவாலிட்டியும் ரேட்டும் கம்மியாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக வருவாங்க. ஸோ ரீசெல்லிங் பண்ணுறவங்க பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா? இப்போ ஒரு சாரியோட ரேட்டு வந்து நம்ம கஸ்டமர், அதாவது நம்ம ஹோல்சேல் குரூப்பில் இருக்கோம்ல, அவங்க நம்மளுக்கு சாரியோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா, 350 ரூபா இவ்வளோ தான் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுறவங்க என்ன தெரியுமா பண்ணுறீங்க? அந்த 350 ரூபா சாரியை தூக்கிட்டு போய் 650 ரூபான்னு வச்சுடுறீங்க. ஸோ இது நீங்கள் பண்ணுற பெரிய மிஸ்டேக், ஓகேவா? 350 ரூபா சாரியை நீங்கள் 650 ரூபா வச்சிங்கன்னா அதில் 650 ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜ் ஒரு 80 ரூபாய் சம்திங் எவ்வளோ வேணாலும் இப்போலாம் 120 ரூபா வரைக்கும் வருது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ என்ன ஆகுனா அவங்களுக்கு அந்த சாரீ வாங்குற இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் ஒரு 50 ரூபா மார்ஜின் வைங்க போதும். நீங்கள் ஏன்னா இப்போ ஒரு சாரீ 350 ரூபான்னு வச்சுக்கோங்க, 350 ரூபா குவாலிட்டி தான் அந்த சாரியில் இருக்கும். அதை தூக்கி நீங்கள் 600 ரூபா வச்சிங்கன்னா அதில் குவாலிட்டி இருக்காது. ஸோ உங்களுக்கு கஸ்டமர் கண்டிப்பாக வரவே மாட்டாங்க. இந்த மிஸ்டேக் தான் நீங்கள் ரீசெல்லிங்கில் பண்ணுற, எனக்கு மோஸ்ட் ஆஃப் கேர்ள்ஸ் பண்ணுற மிஸ்டேக் இதுதான் எனக்கு தோணுது, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எது பெஸ்ட்டுன்றதை பார்ப்போம். ஸோ ரீசெல்லிங் பெஸ்ட்டாக ஹோல்சேல் பெஸ்ட்டான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஹோல்சேல் பெஸ்ட்டு தான். பட் அதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எல்லார்ட்டையும் அமௌண்ட் இருக்கணும். ஸோ அமௌண்ட் மோஸ்ட்லி யார்ட்டையும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற கேர்ள்ஸ்க்கு வந்து ரீசெல்லிங் பெஸ்ட்டான ஆப்ஷன். நானுமே வந்து பார்த்திங்கன்னா ரீசெல்லிங் தான் பண்ணேன். ஸோ நான் ரீசெல்லிங் பண்ணுறப்ப நான் இப்படி தான் பண்ணுவேன். நான் தூக்கி மொத்தமாக எல்லாமே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் வைக்க மாட்டேன். குறிப்பிட்ட வாட்ஸ்அப் ஃபோட்டோஸ், குறிப்பிட்ட ரேட்டு கம்மியாக இருக்க ஃபோட்டோ மட்டும்தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். ரேட்டு 1000 ரூபா, 500 ரூபாய்க்கு என்னோடய ரேட் எவ்வளோனா ஃபிக்ஸட் ரேட் 600 ரூபா. 600 ரூபாய்க்குள்ளே இருக்க ப்ராடக்ட்டை மட்டும்தான் நான் என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைப்பேனே தவிர 1000 ரூபாய், 1500 இந்த மாதிரி நான் வைக்கவே மாட்டேன். ஏன்னா நம்மளோடது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட்டுனால சில பேர் பயப்படுவாங்க. அவங்க பயப்படுறதுலேயே நியாயம் இருக்குது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து ஆன்லைன் பேமெண்ட்டில் வந்து ஏமாந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து வரவும் மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா சின்ன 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 அமௌண்ட்டாக வச்சாதான் நம்மளுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வருவாங்க. நம்ம எடுத்தோடனே 2000 ரூபா, 3000 ரூபா இப்படி வச்சிங்கன்னா கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் வரவே மாட்டாங்க. கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் நல்லா இருந்தால் கூட அவங்களுக்கு வாங்கினா கூட ஆல்ரெடி அவங்க பயந்துருப்பாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாரீ பார்த்துருப்பாங்க, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய இப்போ ஸ்கேம் பார்த்துட்டு தானே இருப்போம். அந்த மாதிரி பண்ணுறப்போ நம்மக்கிட்ட வாங்கணும்னு தோணாலுமே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். ஏன்னா இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணது, ஓகேவா? இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணனால இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு பெஸ்ட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ரீசெல்லிங் தான். ஏன்னா ரீசெல்லிங்கில் ஏன் நான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னா அதில் எந்த ஒரு அமௌண்ட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் எதுவும் இல்லை. இப்போ என் கையில் ஒரு ஸ்டாக் இருந்துச்சுன்னா இது எப்போ மூவ் ஆன் ஆகும், மூவ் ஆன் ஆகும் நான் யோசிச்சுட்டே இருக்க மாட்டேன்ல, அந்த டென்ஷன் இல்லை. பட் ஹோல்சேல் பண்ணுறவங்க ஃபுல் ஃபோக்கஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் சாரீ பிஸ்னஸை மூவ் ஆன் பண்ணுறதை காட்டிலும் நீங்கள் ரீசெல்லிங் உமன்ஸை தேடணும். ரீசெல்லிங் உமன்ஸை நீங்கள் தேடினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள்லாம் என்னென்னா நீங்கள் சேல்ஸ் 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 தான் பண்ணுறீங்க, அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் ஹோல்சேலில் இருக்கிற எல்லாருமே ரீசெல்லிங் உமன்ஸை தேடுங்க. ஸோ நீங்கள் ரீசெல்லிங் உமன்ஸை தேடினீங்கனாலே உங்களோட ஜாபுக்கு நல்லா மூவ் ஆன் ஆகும். ஏன்னா ஒரு சாரியை நீங்கள் ஒரு ஆள் சேல்ஸ் பண்ணுறதுக்கும் உங்கள் சரியாக ஒரு 4 கேர்ள்ஸ் சேர்ந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹோல்சேல் பண்ணுறவங்க கண்டிப்பாக ரீசெல்லிங்கை நீங்கள் தேடுங்க. ரீசெல்லிங் பண்ணுறவங்க ஹோல்சேல் கம்மியாக இருக்க, ப்ராடக்ட் கம்மியாக இருக்க ஒரு நல்ல குரூப்பை தேடி அதில் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ண பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த குரூப்பில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நீங்களே பர்ச்சேஸ் பண்ணாமல் உங்களோட கஸ்டமர், சரி கஸ்டமர் வரட்டும், கஸ்டமருக்கு நம்ம தள்ளிடுவோம் அப்படி மைண்ட் செட்டே கிடையாது, இருக்கவே கூடாது. ஒரு ஹோல்சேல் குரூப்பை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற விதமாக நீங்கள் அதில் ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகேவா? Okay, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்மளோட பிஸ்னஸ் ஐடியா யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.